வணக்கம்.
Hello sir.
ஒரு பைக்ல எத்தனை பேர் டிராவல் பண்ணலாம்?
ரெண்டு பேர் போகலாம் சார்.
மூணு பேர் போனா?
மூணு பேர் போனால் போலீஸ் பிடிப்பாங்க, ஃபைன் போடுவாங்க.
நீங்க ட்ரெயின்ல போனா எந்த கோச்ல டிராவல் செய்வீங்க?
First class.
Free இல்லையா?
Of course, yes.
எப்பவாவது அன்ரிசர்வேஷன்ல போனதுண்டா? பொதுமக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுமா? 90 பேர் பயணம் செய்ய வேண்டிய இடத்துல 400 பேருக்கும் மேல பயணம் பண்ணிருக்காங்க.
Objection, Your Honour. அவங்க விதவுட் டிக்கெட்ல கூட போயிருந்திருக்கலாம்.
அப்போ உங்க டிக்கெட் செக்கர் என்ன பண்ணாரு?
Overruled.
சொல்லுங்க, டிக்கெட் எடுக்காம டிராவல் பண்ணா என்ன ஃபைன் சார்?
ஃபைனோட சேர்த்து டிக்கெட் காசையும் வாங்கிடுவோம்.
எக்ஸாக்ட்லி. 90 பேர் பயணம் செய்யற இடத்துல 400 பேருக்கும் மேல டிக்கெட் கொடுத்ததுக்கு உங்களுக்கு என்ன ஃபைன் சார்? கடந்த மே 3ஆம் தேதி மதுரையிலிருந்து ஜெய்ப்பூருக்கு போன ட்ரெயின் எவ்வளவு நேரம் தாமதமா போச்சுன்னு தெரியுமா?
Just a moment. About 3 hours.
ஏன்?
Well, மதுரையிலேருந்து Jaipur is about 43 hours of journey. Tracks issues இருந்திருக்கலாம், சிக்னல் இஷ்யூஸ் இருந்திருக்கலாம், or it could be anything technical.